திருப்பாவை 25ஆம் பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிர்ந்து வளர தருக்கிலானாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறிந்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலோட அழகிய பொருளை பார்க்கலாம். தேவகியின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்தவனே, அன்று இரவே யசோதையிடம் ஒளிர்ந்து வளர்வதற்காக சென்றவனே, அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத அந்த கம்சன் உன்னை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சான். அந்த கருத்து அழியும் வகையில அவனது வயிற்றில பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணமுடைய திருமாலே, உனது அருளை யாசித்து நாங்கள் வந்தோம். அந்த அருளை தந்தாயானால் உனக்கு விரும்பத்தக்க செல்வ சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்க பாடுவோம். உனது பெருமையை பாடுவதால் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம். பக்தன் பக்தி செலுத்தும் பொழுது இறைவன் அவனுக்கு சேவகனாகி விடுகிறான். தனது உயிருக்கு உயிரான பக்தன் பிரகலாதனுக்கும் அவனது தந்தை இரண்யனுக்கும் வாதம் நடந்தது. உன் நாராயண எங்கே இருக்கிறான் அப்படின்னு இரண்யன் கேட்க பெருமாளுக்கு கை கால்லாம் உதறிடுத்து. உடனே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களுக்குள்ளும் அவன் போயிட்டான். ஒரு அணுவை கூட அவன் பாக்கி வைக்கல. பிரகலாதன் என்ன பதில் சொன்னாலும் அதற்குள் இருந்து வெளிப்பட வேண்டுமே என்ற பயத்தில் அவன் இருந்தான். பிரகலாதன் தூண் என்று சொல்லவே அதற்குள் மறந்திருந்த பகவான் நரசிம்மமாய் வெளிப்பட்டார். பக்தனுக்கு அவர் செய்த சேவையை பார்த்தீங்களா? தன்னிடம் பக்தி செலுத்திய பாண்டவர்களுக்காக அமாவாசை நேரத்தையே மாற்றிய தயாள குணம் படைத்தவல்லவா அவர். இவற்றையெல்லாம் படிச்சாலே நாம அவனை அடைஞ்சுடலாம் என்பது இந்த பாடலுடைய உட்கருத்து.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.